அம்சே அப்படியே லைட்டை போடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சேல்கோ ஸ்டோர் சாத்தூர்லேருந்து சேது பேசுகிறேன். நம்ம பார்க்குற இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா சாத்தூர் kk nagar வீடு சேலுக்கு ரெடியாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இன்னும் ஒரு 3 டேஸில் பெயிண்டிங் ஒர்க் முடிஞ்சிடும். ஃப்ரீ புக்காக அந்த வீடியோ போடுறேன். வெளியில் ஒரு காமன் டாய்லெட் இருக்குது. அப்படியே உள்ளே வந்தோமே ஹால். இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் அண்ட் டைனிங். அப்படியே டைனிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம் இருக்குது. அப்படியே ஹாலில் இருந்து மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. அப்படியே ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதில் பார்த்தோன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. அப்படியே ஹால் வந்து செகண்ட் பெட்ரூம். இதுவும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. யூஸ் பண்ணுற சைஸஸ் பார்த்தீங்கன்னா ஆங்கர் பிராண்ட் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு இண்டியன் டாய்லெட் இருக்குது. யாருக்காவது இந்த வீடு தேவைப்படுச்சுன்னா என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 3 டேஸ் ஆர் 4 டேஸில் வந்து வீடு ஒரு கம்ப்ளீட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. ஸோ ஃப்ரீ புக்காக இந்த வீடியோ போடுறேன். எல்லா வேலையும் வீடு ஃபினிஷ் ஆகும். 100 வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. சேல்கோ ஸ்டோர் சாத்தூர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே thank you friends.